வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழ் பாடல் பார்க்கலாம். இசைத்தமிழில் என்ன பார்க்கலாம்னா, ஒரு விவசாய உழவர் தினத்தை முன்னிட்டு நம்ம ஒரு விவசாயிகள் சம்மந்தமான ஒரு பாடலை பார்க்கலாம். அதாவது மக்களை பெற்ற மகராசின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அதில் முறை பிள்ளைங்க, அத்தை பசங்க மாமா பசங்க, அவங்க எப்படி வயலுக்கு அவங்க அப்பாவுக்கு கஞ்சி கொண்டு போகிறாங்க. பி பானுமதி நடிச்சிருக்காங்க, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சிருக்காரு. அப்படி அந்த வயலுக்கு கொண்டு போகிற முறைப்பெண்ணை மடக்கி சிவாஜி அவர்கள் ஒரு பாடுறதும், அதுக்கு அவங்க எசப்பாட்டு மாதிரி ஒரு பாடலையே பதில் சொல்கிறதுமான ஒரு அழகான ஒரு உரையாடல் பாடல். ரொம்ப அழகான ஒரு கிராமியத்துக்கு ஏற்ற மாதிரி டோலக்கு, ஒரு ஃப்ளூட்டு, கிளாரினெட் அந்த இசையெல்லாம் மிக அழகான ஒரு மெட்டில் கேவி மகாதேவன் அவர்கள் இந்த மெட்டை போட்டிருக்காரு. இது தஞ்சை ராமையா தாஸ் இயற்றியிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு கிராமிய பாடல்கள். மருதகாசி, தஞ்சை ராமதாஸ்லாம் கிராமிய பாடல்கள் பாடல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க. அவங்க இந்த பாடலை அவர் தஞ்சை ராமையா தாஸ் எழுதியிருக்காரு. அதுக்கு கேவி மகாதேவன் மிக அழகாக இசை போட்டிருக்காரு. அதாவது இதில் பேச்சு தான், இது உரையாடல். அதை தொகையறாவா வெறும் பேச்சாக இருந்தால் காட்சி மாதிரி ஆகிடும், பாடலாக வரணும் இல்லையா? அப்போது அதே சமயம் பேச்சு தொகையிற மாதிரி வருது. ஆணுக்கு ஒரு தொகையரா, தொகையறானா இசை இல்லாமல் மெட்டு இல்லாமல் ரொம்ப அதிகமாக இல்லாமல் வரும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அப்போ ஆண் ஒரு தொகையரா பண்ணுறாரு, தொகையரா பண்ணிட்டு அப்புறம் பாடுறாரு. அதே மாதிரி பெண்ணும் ஒரு தொகையற மாதிரி பாடிட்டு அதுக்கப்புறம் பாட்டு பாடுறாங்க. கடைசியில் அந்த அவங்க அவருக்கு பேச்சிலே பதில் சொல்லிவிட்டு அவங்க போகிறது, இவர் அப்படியே ஏக்கமாக பாடுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக போகுது அந்த காட்சி. இது கிராமிய மனம் கமழ கமழ வர்ற ஒரு பாடல் பார்க்கலாம். கையிலே வளைவி எல்லாம் கலக்கலன்னு ஆடையிலே அப்படின்னோடனே அந்த வளையல் சல் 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 பானுமதி வரப்பு மேலே நடந்து போகிறாங்க. அவங்க அப்பா கஞ்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த வளையல் சத்தம் கேட்குது. காலிலே கொலுசு எல்லாம் சல் சல்லுன்னு ஜதி தாளம் போடையிலே அப்படின்றாரு இவர். ஜதி தாளம் போடுற அளவுக்கு நீ நடந்து போகிறதே ஒரு நடனமாக இருக்குன்றதுக்கு சொல்கிறாரு. போகிறவளே போகிறவளே பொண்ணு ரங்கம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு இந்த கஞ்சி பானையை தூக்கிக்கிட்டு கண்டும் காணாமல், அந்த காலத்து எல்லாரும் இருக்காங்களேன்னு அவ பயந்து கூட போயிருக்கலாம். ஆனால் அதுக்கு இவர் எப்படி நினைக்கிறாருன்னா, கண்டு காணாமல் போறியே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. போறவளே போறவளே பொண்ணு ரங்கம் ரங்கம் என்ன புரிஞ்சிக்காம போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம் அப்படின்னு பாடுறாரு. அந்த சின்ன ரங்கனும் அவ்வளோ செல்லமாக அதை கொஞ்சம் பாடுறாரு. அதுக்கப்புறம் திருப்பி அதை ரெண்டாவது தடவை பாடுறாரு அந்த பல்லவியை. அப்புறம் இவங்க பாடும்போது காடு வயலை படைச்சி இந்த கலப்பையை ஏன் படைச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. காடு வயலை படைச்சி இந்த கலப்பையை ஏன் படைச்சான் இந்த கன்னி பொண்ணையும் படைச்சு உன் கண்ணு ரெண்டையும் ஏன் படைச்சான் அப்படின்னு கேட்டுட்டு ஆசை மச்சான் நேச மச்சான் ஆசை மச்சான் அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சொல்லு மச்சான் அப்படின்றாங்க, பேசுகிறாங்க. என்ன மச்சான் அப்படி பார்க்குறீங்க? இந்த படத்தில் எப்படின்னா முதல் முதல் வட்டார வழக்கு வந்த படம்னு இதை சொல்லலாம். அந்த கொங்கு தமிழில் பேசுகிற ஒரு வட்டார வழக்கு வந்து முதல் முதல்ல இந்த படத்தில் தான் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன மச்சான் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு அந்த கொங்கு தமிழில் அவங்க கேட்குறதும் உடனே இவர் ஏர் பூட்டி இவ வந்து பாடுறா, ஏர் பூட்டி ஜோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான் ஆசை மச்சான் யார் உன்னை தாறுமாறாக பேச வச்சான். ஒரு முறை பண்ணாச்சுன்னு பாசம் பேசினா இது வந்து யார் நீ தாறுமாறாக பேசுறீ, அந்த காலம் இப்படியெல்லாம் பேசலாமா, யார் உன்னை தாறுமாறாக பேச வச்சது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறது ரொம்ப அழகு. அப்புறம் இதுக்கு இவ சொல்கிறாங்க, தாறுமாறா பேச வரலே பொண்ணு ரங்கம் ரங்கம் பொண்ணு ரங்கம் ரங்கம். அந்த செல்லமாக பொண்ணு ரங்கம்ன்றது ரொம்ப செல்லம் அழகா. அப்புறம் என் பொண்ணு ரங்கம் தாறுமாறா பேச வரலன்னு சொல்லிட்டு திருப்பி ரெண்டாவது தடவை பாடுறாங்க. அப்புறம் கஞ்சி ஆறி போனால் பிடிக்குமா ஏன் சின்ன ரங்கம் ரங்கம், அதுக்கு தாறுமாறாக பேச வரல, கஞ்சி ஆறி போனால் பிடிக்குமா, சூடாக இருக்கும்போது தானே குடிக்கணும்னு அந்த காளையத்தை காட்டி பேசுறதுக்குள்ள அவங்க சொல்கிறாங்க, நீ நான் உனக்கு நான் எடுத்துகிட்டு வந்தேன் நினச்சேன், இது எங்கள் அப்பா காக்கும் அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. ஆறி போனா போகட்டுமே ஆசை மச்சான் மச்சான் ஆசை மச்சான் மச்சான் கஞ்சி அப்பனுக்கு கொண்டு போகிறேன் அருமை மச்சான் மச்சான். அந்த அருமை மச்சான் ஆசை மச்சான் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. உடனே அந்த ஒரு கிளாரினட் ஃப்ளூட் இசையெல்லாம் வருது. வந்துட்டு அந்த டோலக்கும் தபலாவும் ரொம்ப பிரமாதமாக அந்த ஒரு கிராமியத்தனமாக வாசிக்கிறாங்க, நல்லா இருக்காது. திருப்பி ஆறி போனா போகட்டுமே ஆசை மச்சான் பாடிட்டு அப்போ அதுக்கு அப்புறம் இவர் சொல்கிறாரு, தன்னந்தனியா போறியே ஏன் பொண்ணு ரங்கம், ஐயோ நீ தனியாக உங்கள் அப்பாவுக்கு கஞ்சி எடுத்துகிட்டு போகிற, அந்த வயல் இன்னும் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், அந்த வயல்காரங்களுக்குலாம் தெரியாது அது எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு. அப்போ தன்னந்தனியாக போறியே ஏன் பொண்ணு ரங்கம் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க பி பானுமதி பாடுறாங்க, போனால் தைரியமாக திரும்பி வருவா சின்ன ரங்கம் ரங்கம் அப்படின்றாங்க. அவங்க வந்து எல்லா படத்துலையுமே அவங்க அந்த தைரியமான ஒரு பெண்மணியாக தான் காட்டுவாங்க. அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க அஷ்டாவதானின்வாங்க. பேசுகிறதே வந்து ரொம்ப தைரியமாக தான் பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நடிக்கும் போது அவரையே பேர் சொல்லி கூப்பிடுறதுல அவங்க வந்து சொல்லுவாங்க, மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரன் கூப்பிட்டு தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி போனால் தைரியமாக திரும்பி வருவா சின்ன ரங்கம், உனக்கு என்ன கவலை, நான் போனால் நான் வரப்போகிறேன் அப்படின்னு எல்லாம் அந்த பேச்சிலேயே எசப்பாட்டிலேயே பதில் திருப்பி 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 பதில் சொல்கிறது. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஐயோ உன்னை நம்பி தானே நான் இருக்கேன், உனக்கு எதுனா ஆச்சுன்னா எப்படி அப்படின்ற கணக்கில் அவர் பாடுறாரு. மண்ணை நம்பி மரம் இருக்கேன் பொண்ணு ரங்கம் ரங்கம் பொண்ணு ரங்கம் அவர் பாடினா, அவ சொல்கிறான், எங்கேயும் போகல, அந்த மரத்து நிழலில் தான் நான் குடியிருப்பேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்காக தான் நானும் இருக்கேன் அப்படின்னு அவங்க பாடல்லையே பதில் தெரிவிக்கிறாங்க. அந்த மரத்து நிழல் குடியிருப்பான் சின்ன ரங்கம் ரங்கம். திருப்பி போறவளே போறவளே சின்ன பொண்ணு ரங்கம்னு அவர் பாடுறாரு. திருப்பி இவங்க வந்து பெண் இன்னும் புரிஞ்சிக்காம போகிறியே, இவ்வளோ சொல்லிட்டார் வாய் விட்டு, இன்னும் புரிஞ்சிக்காம போகிறியே சின்ன ரங்கம் ரங்கம் அப்படின்னு பாடுறாரு. ரெண்டாவது அந்த அதே பல்லவியை பாடும்போது அப்படி ஓவர்லேப் ஆகி பி பானுமதி அம்மா ஆன்னு ஒரு ஹம்மிங் கொடுத்துக்கிட்டே அந்த தூரமாக போகிறாங்க. அந்த இசை அப்படியே அவங்க போக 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 ஃபேட் அவுட் ஆகுது. ரொம்ப அருமையான ஒரு இசை கோர்ப்பு இது. கேவி மகாதேவன் ஐயா மிக அழகாக இசையமைச்சிருக்காங்க. இந்த பாட்டை கேட்க ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏதோ நம்ம வயக்காட்டில் வயல் வரப்பில் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்கும் இந்த பாடல். அத்தனை அருமையான ஒரு பாடல். மக்களைப் பெற்ற மகராசின்ற படத்தில் போறவளே போறவளே அப்படின்னு போகிற போக்கில் கேட்டு பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்கும்னு தெரியும்.